இயக்குநருடன் காதல் திருமணம், நடிகை தேவயானியின் கல்யாண செலவு எவ்வளவு தெரியுமா? தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக திகழ்ந்து தற்போது குணச்சித்திர ரோலில் நடித்து வரும் நடிகை தேவயானி 2001இல் இயக்குனர் ராஜகுமாரனை காதலித்து திருமணம் செய்து கொண்டு 2 பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்து வளர்த்து வருகிறார். மகள் இனியாவை சரிகமபா சீசன் 5இல் அறிமுகப்படுத்தி போட்டியாளராகவும் பங்கேற்க வைத்துள்ளார். சமீபத்தில் சித்ரா ராமகிருஷ்ணனின் யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்த இயக்குனர் ராஜகுமாரன் திருமணம் மற்றும் தேவயானியுடனான வாழ்க்கை எப்படி தொடங்கியது பற்றி பகிர்ந்துள்ளார். அதில், எனக்கு செலவே இல்லை. நான் சிங்கிள் ரூமில் இருக்கும் போது எனக்கு 1000 ரூபாய் தான் செலவு. மேல் மாடியில் இருக்கும் குடும்பத்தினரிடம் மாதம் 500 கொடுத்தால் காலை இரவு சாப்பாடு கொடுத்து விடுவார்கள். மதியம் படப்பிடிப்பில் சாப்பிட்டுக் கொள்வேன். நீ வருவாய் என படத்தின் போது எனக்கு கொடுத்த கடைசி சம்பளம் 50,000. விண்ணுக்கும் மண்ணுக்கும் படத்திற்காக 1 லட்சம் அட்வான்ஸ் பணம் வாங்கிவிட்டு ஓனரிடம் கொடுத்து வைத்திருந்தேன். அவர் பேங்கில் போட்டு வைத்தார். அதில் 2 லட்சம் இருந்தது. அதை வைத்து கல்யாணம் நடத்தினோம். வீட்டிலிருந்து தேவயானி ஒரு ட்ரெஸ் கூட எடுத்து வரவில்லை. அவருக்கு தேவையான ட்ரெஸ் எடுத்தோம். கல்யாணத்திற்கு அரை பவுன் தாலியுடன் சேர்த்து 12,000 ரூபாய் தான் செலவாச்சு. திருத்தணியில் கல்யாணம், 2 கார் வைத்து 10 பேருக்கு சாப்பாடு போட்டோம். பட்டு வேட்டி, பட்டு புடவை என அனைத்துமே இந்த செலவில் முடிந்தது. திருமணத்திற்கு பின் கார் இல்லாத குறை இருந்ததால் கார் சுந்தரம் என்பவர் மூலம் ஃபோர்ட்ஜான் என்ற சிகப்பு நிற காரை வாங்கினோம். அப்படிதான் எங்கள் வாழ்க்கையை ஆரம்பித்தோம் என்று ராஜகுமாரன் தெரிவித்துள்ளார்.